ஆனா 150 சங்கீதங்கள்ல 14 சங்கீதங்கள் மெசியாவின் சங்கீதங்கள் அப்படின்னு அறியப்படுகிறது. அது ஏன் மெசியாவின் சங்கீதங்கள் அப்படின்னு சொன்னா, முதல் வருகை, ரகசிய வருகை, கடைசி வருகை, இதுகளை பற்றி சொன்ன இந்த 14 சங்கீதங்கள், இந்த 14 சங்கீதங்கள் தான் மெசியாவின் சங்கீதங்கள். இதுல குறிப்பாக ஒற்ற ஒரு வசனத்துல தான் இயேசு கிறிஸ்து மரித்தார், மரித்தவர் உயிர்த்தார். உயிர்க்கிறதுக்கு இடப்பட்ட 3 நாட்கள். எத்தனை நாட்கள்? 30 நாட்களா? 3 நாட்கள். இந்த 3 நாட்களும் என்ன செய்தார் அப்படிங்கிறது ஒற்ற ஒரு சங்கீதம் தான் சொல்லுது. அதுதான் இந்த 68வது சங்கீதம். இந்த வசனத்துல தெளிவாக போட்டிருக்கு. தாவீது 73 சங்கீதங்கள் எழுதினார். அவர் எழுதினது 73 அல்ல, இன்னும் அதிகமாக எழுதினார். சில சந்தேகத்துல இருக்கிறது. ஆனா அந்த இடத்துல பார்க்கும்போது இந்த சங்கீதம் தாவீது தான் தெளிவாக எழுதினார். அதுல எழுதியிருக்கு, தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர். அப்ப சிறைப்பட்டவர்கள் யார்? இன்னைக்கு தேவ சமூகத்துக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய வார்த்தை சிறைப்பட்டவர்கள் யார்? யாரை கொண்டு இவர் உன்னதத்துக்கு